தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முப்பது ஆண்டுகளுக்கு பின் ரஜினிகாந்த் மனம் திறந்திருக்கிறார். ஆர் எம் வீரப்பன் தொடர்பான ஆவணப்படத்தை பற்றி ரஜினிகாந்த் மனம் திறந்து பேசியிருக்கிறார்.
அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரு வந்து ஸ்டேட்ல இருந்தார் ப்ரொடியூசராக. அந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன். எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசியிருக்கேன், அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை, அதை பற்றி பேசிட்டேன். அது பேசின பிறகு அது தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவரை வந்து அந்த பதவியிலிருந்தே அவர் தூக்கிட்டாங்க, மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. எப்படி அது நீங்க வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகளை பற்றி அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் அகேன்ஸ்டா பேசினா எப்படி நீங்க வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு. எனக்கு என்னடா இது என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல. ஃபோன் பண்ண நைட்டு அங்கே யாரும் எடுக்கல. மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு, என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஏன் அது அதை நீங்கள் விடுங்க, நீங்கள் அதை பற்றி என்ன இது பண்ணுறீங்க, அதுவு என்ன அது, ஐயய்யா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம், நீங்கள் விட்டுடுங்க, நீங்கள் நீங்கள் சந்தோஷம் ஹாப்பியாக இருங்க, ஆ என்ன ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த தெலுங்கு வந்து எப்பவுமே எப்பவுமே அது போகாதுங்க, போகலை. ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது. நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும்? ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தா கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போன்ல, நான் வேணும்னா வந்து அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பத்தி சொல்லும்போது ஐயோ வேண்டாம் வேண்டாம், அந்த அம்மா வந்து வண்டி ஒருத்தர் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, நீங்க பேசி உங்க மரியாதையை இங்க வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்க சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை, நீங்க விட்டுடுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதருங்க, king maker, real king maker.
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. ராஜா, ரஜினிகாந்த் பேசியிருப்பது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் Monisha. R M R M V the king maker அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம் தயாராகியிருக்கு. இந்த ஆவணப்படம் ஆவணப்படத்தில் பிரபலங்கள் தங்களது அனுபவங்கள், ஆர் எம் வீரப்பன் அவர்களுடைய அனுபவங்கள் பற்றி பேசும் வகையிலான ஒரு வீடியோ காட்சியை அந்த ஆவணப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சத்யா மூவிஸ் வெளியிட்டிருக்கின்றனர். இந்த ஆவணப்படத்தின் பிரிவியூ என சொல்லப்படும் முன்னோட்ட காட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் நடிகர் ரஜினிகாந்த் ஆகியோர் பேசியுள்ளனர். எட்டு நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த காட்சியில் ரஜினிகாந்த் பல்வேறு அம்சங்கள், பாட்ஷா திரைப்படத்தில் ஏற்பட்ட பல்வேறு சம்பவங்களை நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறார். அப்போது பாட்ஷா திரைப்படத்தின் வெற்றி விழாவில் வெடிகுண்டு கலாச்சாரம் தொடர்பாக தாம் பேசியதால் ஆர் எம் வீரப்பன் தனது அமைச்சர் பதவியை இழந்ததாக உருக்கமாக ரஜினிகாந்த் பேசியுள்ளார். இந்த சம்பவத்தை அவர் மிகவும் நெகிழ்ச்சியாக குறிப்பிட்டு பேசும்போது வெடிகுண்டு கலாச்சாரம் பற்றி தாம் பேசியதால் தான் ஆர் எம் வீரப்பனுக்கு அமைச்சர் பதவி பறிபோனதாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆர் எம் வீரப்பன் குறித்து ரஜினிகாந்த் பேசியிருக்கும் இந்த காட்சிகளானது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஆவணப்படத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பேசியிருக்கிறார். எட்டு நிமிடங்கள் ஒரு நொடி இந்த பிரிவியூ ஆனது ஓடுகிறது. இந்த சம்பவம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பாட்ஷா வெற்றி விழாவில் பேசிய அந்த தருணத்தை ரஜினிகாந்த் குறிப்பிட்டு பேசியிருப்பது ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜா.